விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
நாய்களுக்கு மனிதர்களையோ அல்லது ஏனைய விலங்குகளையோ கண்டால் கோபம் வருவது இயல்பு. ஆனால் நிறங்களை பார்த்தால் நாய்களுக்கு கோபம் வரும் என்பது உங்களுக்கு தெரியுமா? அப்படியானால் அந்த நிறங்கள் என்ன என்பது பற்றி இந்த காணொளியில் உங்களோடு பகிர்கின்றேன். பொதுவாக வீதியோரங்களில் காணப்படுகின்ற நாய்கள் கடித்து பலர் காயமடைகின்றனர். சில நேரங்களில் உயிரிழப்புகளும் ஏற்படுகின்றன. இதற்கு பின்னால் பல காரணங்களும் சொல்லப்படுகின்றன. நாய்கள் பொதுவாக மனிதர்களையோ அல்லது ஏனைய விலங்குகளையோ அவை கோபப்படும் போது தாக்குகின்றன. ஆனால் அதன் பின்னணியில் இருக்கின்ற ரகசியம் யாருக்கும் தெரியாது. அதன் பின்னணியில் உள்ள உண்மையான ரகசியத்தை இந்த காணொளியில் உங்களோடு பகிர்கின்றேன். அண்மையில் ஒரு ஆய்வறிக்கை வெளியாகியிருந்தது. அதில் நாய்களுக்கு நிறங்களை பார்த்தால் கோபம் வரும் என்ற ரகசியம் வெளியாகியிருக்கிறது. சிவப்பு நிறத்தை கண்டால் நாய்கள் கோபமடைகின்றன என்று அந்த அறிக்கை சொல்கிறது. மேலும் கோபமான நாய்கள் நம்மை துரத்தக்கூடும் என்றும் சில அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. சில நாய்களுக்கு கருப்பு நிறம் பிடிக்காது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த வகை ஆளுமை அனைத்து நாய்களுக்கும் இல்லை என்றும் அந்த ஆய்வில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக எம்மில் அதிகமானவர்கள் நாய்களை செல்லப்பிராணியாக வீடுகளில் வளர்க்கின்றனர். கோபமடைகின்ற நாய்கள் துரத்தும் போது என்ன செய்வது என்பது அதிகமானவர்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு சிறிய விழிப்புணர்வு இருந்தால் இந்த நாய்களின் தாக்குதலில் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். பொதுவாக இந்த நாய்கள் மனிதர்களை விட புத்திசாலியான விலங்கு. நாம் பயப்படும் போது எமது உடலில் சுரக்கின்ற ஒரு வகையான அமிலம் நாய்களின் மோப்ப சக்தி மூலமாக நாம் பயந்ததை அறிந்து கொள்ள முடிகிறது. இதற்கடுத்ததாகவே நாய்கள் பயந்து ஓட முயல்பவர்களை துரத்துகிறது. ஆகையால் நாய்கள் துரத்தும் போது ஃபியர் not என்ற வார்த்தைகளை மனதில் வைத்துக்கொண்டு அதனை எதிர்கொள்ள வேண்டும்.